நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடனான நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய சந்திப்பு, கேள்வி பதில் கலந்துரையாடல் போல இருந்த அந்த நிகழ்வுல இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அவங்க முன் வச்ச அந்த கேள்விகள் அனைத்தும் சரியா?
இது போன்ற கேள்விகள் எந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இன்னைக்கு எழுப்ப முடியும்? ஆனால் அவர் சலிக்காமல் எதுவுமே வந்து எழுதி வச்சுட்டு இன்னென்ன கேள்விகள் தான் கேட்கணும் அப்படின்றது இல்லை.
மாநில அரசின் தகுதி வரம்புக்கு மீறிய விஷயங்கள், அதாவது மத்திய அரசால செய்யக்கூடிய விஷயங்களை கூட நான் ஆட்சிக்கு வந்தா செய்வேன் அப்படின்னு அவர் சொல்ற விஷயம் சாத்தியப்படாத ஒன்று அப்படின்னு சொல்றாங்களே சார்.
கச்சத்தீவு என்பது அது இந்திய வெளியுறவுத்துறை கொள்கை சம்மந்தப்பட்ட விஷயம். பட் அதையும் கூட வந்து நான் மாற்றுவேன் என்றார். அது மாற்றுவேன்னா மாற்ற முடியாதது ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் ஏன் மாற்ற முடியாதுன்னு சொன்னால், திமுக அரசு எடுக்குதுன்றது அது ஒரு ஃபார்மாலிட்டியாக தான் எடுக்கு. தேர்தல் நேரம் வந்தால் கச்சத்தீவு எடுக்குறாங்க. ஏன் 40 எம்பிக்கள் திமுக சார்பாக வந்தாங்க, என்ன பிடுங்கிட்டா உட்காந்துருக்காங்க? நான் கேட்குறேன். அதை இப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, திமுக கிட்ட சீமான் விலை போயிட்டார் சொல்கிறாங்களா இல்லையா? அது அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணு சொல்கிறா என் குழந்தை இறந்தது கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் விஜயை நான் பார்த்தேன்னு சொல்கிறேன்னா அவெல்லாம் பொம்பளை, அவெல்லாம் பொறுக்கில்லானா வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதனெல்லாம் இல்லை. நீ ஆதாரி, நீ குடி குட்டின்னு சொல்லி வாழ்ந்துட்டு நாசமாக போன நாய், நீ சம்பாதிச்சு வச்சிருக்க திரை பிரபலம் உனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, இதை வச்சு அரசியலில் இறங்கியிருக்க, இவ்வளோதான் பிரபலம். நீ மட்டுமா
இல்ல, ஒரு வீடா இருந்தா பரவாயில்ல சார், 39 வீடுன்னும் பொழுது எப்படி சாத்தியப்படும்?
போன்றேன், இதோட என்ன புடுங்குற வேலை இருக்கு உனக்கு? அரசு நீ தான் சொல்ற.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடனான நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய சந்திப்பு, கேள்வி பதில் கலந்துரையாடல் போல இருந்த அந்த நிகழ்வுல இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. அவங்க முன் வச்ச அந்த கேள்விகள் அனைத்தும் சரியா? இஸ்லாமியர்கள் சமூகத்துல எழுப்ப வேண்டிய கேள்விகள் இன்னும் மிச்சம் இருக்கிறது என்னென்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, இந்த அவர் எழுப்பிய கேள்விகளுக்கெல்லாம் வந்து சீமான் வந்து சரியான பதில் அளித்தார். ஒன்று ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்ற கேள்விகள் எந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இன்னைக்கு எழுப்ப முடியும்? ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட வந்து எழுப்ப முடியுமா? இல்லை. ஏன் கூட்டணிக்கு வந்து போய் இவங்க லெட்டர் கொடுக்கும்போது கூட குறைஞ்சபட்சம் இந்த சமூகத்தினுடைய ஒரு நாடி பிரச்சனைகளை வந்து நேரடியாக சொல்ல முடியலனா கூட எழுத்து வடிவத்தில் அந்த மனுவாக கொடுக்கறது கூட இவங்க தயங்கிட்டு இருக்கிற காலத்தில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய இடத்துல போய் உட்காந்துட்டு நீ என்ன வேணா கேட்கல நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு வித்தியாசமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் அது வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செயலாகவும் இருக்குது. நாளைக்கு வருங்கால ஆட்சிக்கு வந்து அவரும் இப்போ இருக்கிற மாதிரியே செஞ்சாருன்னு சொன்னால், இன்றைக்கி அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் வந்து அதுவே பொதுதளங்களில் இளைஞர்கள் பேசுவாங்களா இல்லையா? அன்றைக்கி வந்தீங்க, இந்த கேள்வி நான் எழுப்புனேன், இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்க, இன்றைக்கி ஏன் இதை செய்யலை அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு பதில் வழி ஏற்படுத்தாங்க. அப்போது வந்து இது வந்து ஒரு புதுமையாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் சலிக்காமல் எதுவுமே வந்து எழுதி வச்சுட்டு இன்னென்ன கேள்விகள் தான் கேட்கணும் அப்படின்றது இல்லை. அங்கே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் எல்லா விதமான கேள்வியும் வந்து சீமான் வச்சாங்க.
விஜய் ரசிகர்கள் கூட கேள்வி கேட்கறத நம்ம பார்த்தோம்.
அதான் எல்லாமே வந்து கேள்வி வச்சாங்க. எல்லா கேள்விக்கும் அவர் பதில் சொன்னார். அவருக்கே உண்டான பாணியில் அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையின் அடிப்படையில் அவர் பதில் சொல்லிகிட்டே போனார். அதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷம். சீமானை எதிர்த்து சீமானை பற்றி பேசினாவே ஆய்வேன் கத்தக்கூடிய இளைஞர்கள் கூட வந்து அந்த நிகழ்வுக்கு பிறகு வந்து நிறைய மாற்றங்கள் வருது.
இப்போ கேள்விக்கு பதில் சொல்றாரு, ஓகே சார். ஆனா நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து மாநில அரசின் தகுதி வரம்புக்கு மீறிய விஷயங்கள், அதாவது மத்திய அரசால செய்யக்கூடிய விஷயங்களை கூட நான் ஆட்சிக்கு வந்தா செய்வேன் அப்படின்னு அவர் சொல்ற விஷயம் சாத்தியப்படாத ஒன்று அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதாவது எப்பவுமே சரி, மாநில அரசு மத்திய அரசு இது இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவர் சொல்கிறது இந்த கச்சத்தீவு விஷயத்தையும் சொல்கிறார், நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு. அது கொஞ்சம் முரண்படுது, அது போன்ற விஷயங்கள் முரண்படுது. அதே நேரத்தில் இஸ்லாமிய சமூகத்துக்கு அவர் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு மாநில ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு விஷயந்தான். கச்சத்தீவு என்பது அது இந்திய வெளியுறவுத்துறை கொள்கை சம்மந்தப்பட்ட விஷயம். பட் அதையும் கூட வந்து நான் மாற்றுவேன் என்றார். அது மாற்றுவேன்னா மாற்ற முடியாதது ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் ஏன் மாற்ற முடியாதுன்னு சொன்னால், தொடர்ந்து ஒரு மாநில அரசு இந்த விஷயத்தை வலியுறுத்தி பெரிய போராட்டங்கள் ஒரு அரசே கையில் எடுக்கும் பொழுது அப்போ வந்து மத்திய அரசு கேட்டு தானே ஆகணும்.
அது போல பல விஷயங்களை திமுக அரசு கையில எடுத்திருக்காங்க. ஆனா மத்திய அரசு அதற்கு செவிசாய்த்த போல தெரியலையே.
இல்லை, திமுக அரசு எடுக்குதுன்றது அது ஒரு ஃபார்மாலிட்டியாக தான் எடுக்கிறாங்க. தேர்தல் நேரம் வந்தால் கச்சத்தீவு எடுக்கிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கச்சத்தீவு, மற்ற நேரத்தில் அப்படியே விட்டுருது. அல்லது இலங்கை ஏதாவது தமிழக மீனவர்களை கடத்திட்டு போனதுக்கப்புறம் கச்சத்தீவு பற்றி பேச, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருது. ஏன் 40 எம்பிக்கள் திமுக சார்பாக வந்தாங்கன்னா பிடிங்கிட்டு உட்காந்துருக்காங்க. நான் கேட்குறேன், போய் 40 திமுக கூட்டணி சார்பு எம்பிக்களும் போய் முதல்வர் பிரதமர் வீடு தொடர் உண்ணாவிரதம் உட்காருங்க, கச்சத்தீவை மறுபடியும் இந்தியாவுக்கு ஒப்படைக்கணும், காங்கிரஸ் பண்ண மிகப்பெரிய சதி அது, காங்கிரஸுக்கு எதிராக குரல் எழுப்பிட்டு உட்காருங்க. அப்போ வந்து ஒரு நாள் இல்லை 2 நாள் தொடர்ந்து உண்ணாவிரதம் உட்காருங்க, அது 2-3 பேர் சாவுங்க எம்பிங்க, அதுக்கப்புறம் ஒரு தீர்வு கிடைக்கும்.
அதுல இவர்கள் சைடு இருக்கக்கூடிய தவறுகளும் இருக்கு. இப்போ காங்கிரஸ் ஆட்சியில திமுக இருக்கும் பொழுதுதான் கட்சித்தீவு தாரை வார்க்கப்பட்டது. அப்போ இவர்களுடைய கூட்டம் அம்பலப்பட்டுரும் அப்படின்னு அஞ்சுறாங்களா?
நான் என்ன சொல்கிறேன், இது ஃபார்மாலிட்டிக்கு வந்து கச்சத்தீவு விஷயங்கள் பேசிகிட்டே இருக்காங்க. கச்சத்தீவுன்னு சொன்னாவே நான் என்ன சொல்கிறேன், தொடர் போராட்டங்கள் எடுங்க. பாராளுமன்றத்தில் போய் உட்காந்துட்டு மேஜை தட்டிட்டு ஏன் வரீங்க? போய் உட்காந்து கச்சத்தீவு இஷ்யூவே பேசுங்க. கச்சத்தீவுக்கு ஒரு முடிவு கட்டாமல் நாங்கள் பாராளுமன்றத்தை நடத்த விடாத அளவுக்கு பண்ணுங்க. பண்ணலாமா இல்லையா? அப்போது வந்து இந்திய வெளியுறவுத்துறை கொள்கையை மாற்றம் கொண்டு வந்து இலங்கையுடன் பேசி அந்த கச்சத்தீவுக்கு உண்டான ஒரு முடிவு வரும். இல்லைன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் வந்து நீங்கள் அப்படி பிரச்சனைகள் பண்ண பண்ண குறைஞ்சபட்சம் தமிழக மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்படாமலாச்சும் காப்பாற்றப்படலாம் இல்லைங்களா? எல்லாம் ஃபார்மாலிட்டி அரசியல் தானே நடக்குது. ஏதோ போகிறது, அங்கே போயிட்டு கேன்டீனில் உட்காந்து விலை உயர்ந்த பஜ்ஜி, விலை உயர்ந்த வடை, விலை உயர்ந்த சட்னியை சாப்பிட்டுட்டு ருசிச்சுட்டு, அதேமாரி வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டும் இருக்குது, ரெண்டுத்தையும் சாப்பிட்டு வந்துடுது. சில பேர் பெரும்பாலும் நபர்கள் போகிறதே இல்லை, பார்த்தீங்களா இல்லையா?
போனாலும் போன் யூஸ் பண்ணிட்டு இருக்க காட்சிகளும்
ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தமாஷ் பண்ணிவிட்டு கேலி பண்ணிவிட்டு இப்படி தான் இருக்காங்க. அப்போது இவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள்னு சொன்னால் அவங்களுக்கு மக்கள் கொடுத்துருக்கிற பணிக்கு அங்கே போய் கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கிட்டேன்றாங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லை, 40 பேர் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்து. உங்களை எதிர்க்கு துப்பாக்கி சூடு நடத்துவாங்களா? மக்கள் ஒரு போராட்டம் பண்ணுறாங்கன்னா அது வேறு விஷயம். பிரதமர் வீட்டுக்கு முன்னாடி எப்படி மக்கள் போராட்டம் பண்ணலாம், லாட்டி சார்ஜ் பண்ணுவோம் எல்லாமே. நீங்கள் 40 எம்பிக்கள் போய் உட்காருங்கன்ற நான். அப்போ உங்களுக்கு பின்னாடி ஊடகங்கள் இருக்குது, ஊடகங்களுக்கு பின்னாடி மக்கள் இருக்காங்க, மக்களுக்கு பின்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவே இருக்குது. கேட்குறது நியாயம். அது ஒரு இந்தியா பிரச்சனையை ஆக்குங்க, பேசு பொருளாக ஆக்குங்க.
நாடு தழுவிய அளவுல போராட்டங்களும்.
ஆமாம், ஒரு போராட்டத்தை அதை பண்ணாமல் நீங்கள் வந்து சும்மா லெட்ரு எழுதினா, லெட்ரு ஒரு மயிரும் ஆகாதுன்னு தெரியும். சும்மா லெட்ரு எழுதுனா இது ஃபார்மாலிட்டி அரசியல் தானே.
இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிக்கணும் அப்படின்ற கோரிக்கைக்கு நாம் தமிழர் கட்சியோட அந்த முன்னெடுப்புகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாக்குறேன்.
இல்லை, இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்ற விஷயத்தில் வந்து திமுக தொடர்ந்து இரட்டை வேஷம் போட்டுட்டு வருது, தொடர்ந்து இரட்டை வேஷம் போடுது.
ஆனா அதே இஸ்லாமியர்கள் தானே சார் திமுகவிற்கு பெரும்பான்மையான வாக்கு வங்கியா இருக்காங்க.
அதுதான் என்ன பண்ணுறது, திமுகவுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் திமுகவுக்கு தொடர்ந்து 50 ஆண்டுகளாக வந்து திமுக திமுக திமுகன்னு சொல்லிட்டு இந்த சமூகம் வந்து வாக்களிச்சுட்டு வருது. ஆனால் திமுக முஸ்லீம்களுக்கு துரோகம் இழைச்சிட்டு தான் வருது, துரோகம் இழைச்சிட்டு தான் வருது.
அது தெரியாமலாம் சார் ஆதரவு வழங்குறாங்க.
இல்லை, தெரியாமல் பண்ணுறாங்களா, அது தெரிஞ்சு பண்ணுறாங்களான்றது தெரில. அந்த மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தாதது நம்முடைய மிகப்பெரிய தவறு அது. ஏன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 பேர்கிட்ட வந்து ஆயுள் தண்டனை சிறைவாசிகள், சில பேர் ஜாமீன், சில பேருக்கு பரோல், சில பேருக்கு இடைக்கால ஜாமீன் இப்படி வழங்கப்பட்டு, அதில் வந்து ஆதிநாதன் குழு பரிந்துரைன்னு சொல்லிட்டு ஒரு 8 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அரசு சட்டப்பிரிவு 161 பின்பற்றி விடுதலை என்ற விஷயத்தில் ஒரு 7-8 பேர் இருந்தாங்க, அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்க.
அப்புறம் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தொடர் பரோல்னு சொல்லி சில பேர் இப்படி இருந்தவங்கள திடீர்னு என்ன பண்ணுறாங்க, உயர் நீதிமன்றத்தில் வந்து அந்த பரோலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்கள தூக்கி சிறையில் போடுறாங்க. நீதிபதி கேட்குறான், யோ பரோல்ன்றது மாநில அரசே கொடுக்கலாம் இல்லையா, ஒரு வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் தொடர்ந்து கொடுக்கலாம் இல்லையா, நான் எதுக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கணும், நான் ஜட்ஜாக உட்காந்துக்கிட்டு மாநில அரசே கொடுக்கலான்னு போது. அப்போ தமிழக அரசு சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள விஷயம், ஆனால் நீதிமன்றம் தான் முடிவு எடுக்க முடியும், நாங்கள் முடிவு எடுக்க முடியாது. அப்போ மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள விஷயம்னு சொன்னால் நீங்கள் வந்து பேரறிவாளனுக்கு எப்படி தொடர் பரோல் கொடுத்தீங்க, நளினிக்கு எப்படி தொடர் பரோல் கொடுத்தீங்க? அதாச்சும் வந்து மத்திய அரசு சிபிஐ வழக்கு, இவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க மாநில அரசு போட்ட காவல்துறை போட்ட வழக்குகள் தான், மத்திய அரசு தலையிடவில்லை. எப்படியெல்லாம் சுற்றுது பாருங்க. ஆனால் நீதிமன்றத்தை சொல்லும்போது இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
திரு சீமான் அவர்களை வந்து தொடர்ந்து வந்து பாஜகவின் கைகூலி, பாஜகவின் வந்து பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சித்தரிக்கிற காட்சிகளை நம்ம சமீபத்துல பார்த்திருந்தோம். இதன் ஒரு முயற்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுடைய ஓட்டு சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போய்விடக்கூடாது என்பதற்கான ஒரு இது.
அப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு வந்து திமுக ஐடி விங்க எல்லாமே. இப்போ அதே திமுக ஐடி விங்கு சீமான் இன்னைக்கு விஜய்க்கு எதிராக பேசுகிறத வச்சு அதை இப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, திமுக கிட்ட சீமான் விலை போயிட்டாரு சொல்கிறாங்களா இல்லையா? அதாவது அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கை வந்து இன்னைக்கு ஒரு 3ஆம் இடத்துல இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இவர் புதுசாக கட்சி ஆரம்பித்து ஒரு நடிகை திரைப்பிரபலமும் ஒரு கட்சி ஆரம்பித்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்னும் போது அது அவருக்கு கொள்கை ரீதியாக வந்து மிகப்பெரிய ஒரு அடியாக விழுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, விஜயை கடுமையாக எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தமிழர் கட்சி போகுது. உடனே நாம் தமிழர் கட்சி விஜய் எதிர்த்தாலும் நாம் தமிழர் கட்சி திமுக ஆதரவாளர்னு சொல்கிறாங்கன்னா
இல்ல, கொள்கை ரீதியா எதிர்க்கிறதுனா அவருடைய கொள்கை தவறுன்ற விமர்சனத்தோட நிறுத்திக்கலாம் சார். எது செய்தாலும் அவரை வந்து விமர்சிக்கும் ஒரு போக்கு, கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாரு.
என்ன கொள்கை இருக்கு மயிறு? விஜயை பற்றி கொள்கை எதிர்க்கு, கொள்கை எதிர்க்கு, என்ன கொள்கை சொல்லுங்க? விஜயுடைய கொள்கை என்ன?
இல்ல, உங்களுக்கு எப்படி தமிழ் தேசியம் வந்து ஒரு முக்கிய ஒரு கருத்தா வச்சு நீங்க அரசியல் பண்றீங்களோ,
அப்போ செத்தவங்களுடைய குடும்பத்தை கூட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு ஆசி வாங்கிட்டு போகிறது விஜயுடைய கொள்கையா?
அவர் பாக்குறதுக்கான முயற்சிகளை எடுத்தார் இல்ல சார்?
என்ன பார்க்கறதுக்கு என்ன முயற்சி?
அந்த முயற்சிகள் கை கூடல,
நீ என் கூட, நான் என்ன கேட்குறேன், அனுமதி என்ன மயிர் நீ கேட்குற?
அனுமதி கேட்டிருந்தார் அரசிடம்.
பாதிக்கப்பட்டவங்களுடைய, அதாவது ஒரு வீட்டில் வந்து சாவு வந்துச்சுன்னு சொன்னால் அந்த வீட்டில் போய் நலன் விசாரிக்குது அனுமதி கேட்கணுமா?
இல்ல, ஏற்கனவே அவர் போனதோட கூட்ட நெரிசல்ல தான் அத்தனை பேரை உயிரிழந்திருக்காங்க.
நீ ஏன்டா ஊரை கூட்டிட்டு போற? நீ, நான் கேட்குறேன், நீ என் கூட வா, என் கார்லேயே வா, நானே கூப்பிட்டு போகிறேன் உனக்கு. நீ எந்த வீட்டுக்கு போயிட்டு போகணுமே, செத்தவங்களுடைய யார் வீட்டுக்கு போகணுமோ வா. சும்மா நீ ஊரை கூட்டி பந்தா பண்ணி சீன் போட்டு ஒரு போகும்போது உன்னை பார்க்கணும்னு திரை பிரபலம் நீ மட்டுமா
இல்ல, ஒரு வீடா இருந்தா பரவாயில்ல சார், 39 வீடுன்னும் பொழுது எப்படி சாத்தியப்படும்?
போன்றேன். இதோட என்ன புடுங்குற வேலை இருக்கு உனக்கு? அரசு நீ தான் சொல்ற 200 கோடி 2000 கோடி விட்டுட்டு சம்பாதிக்கிறது விட்டுட்டு வந்தாருன்னு வந்த இல்லையா? இப்போ என்ன பண்ண போன்ற நான் நீ ஏன் வந்து போலீஸ்கிட்ட அனுமதி கேட்குற? நீ போலீஸ்கிட்ட அனுமதி வேண்டாம், நீ ஊரை கூட்டு.
இல்ல போய் மறுபடியும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தா அதற்கும் அவர் தானே பொறுப்பு. ஏற்கனவே நீங்க கொலையாளின்றீங்க அவரை.
நான் திரும்ப திரும்ப அசம்பாதம்ன்றீங்க. இதே வனிதாவோ அந்த இது நீ அனிதா நீட்டு இது விஷயத்துக்கு போனீங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்ததா? யாரையும் சொல்லாமல் போனால் உட்காந்து அரசு பேசுனே இல்லை, பண்ணிட்டு வந்தேன் இல்லையா? அந்த மாதிரி போக சொல்கிறேன் நான். நீங்கள் பந்தா பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு ஒரு என்னது ஒரு கிரியேட் பண்ணுறீங்க. ஒரு பெரிய ஆள், அவர் சாதாரணமானவர் இல்லை, வந்தாவே அவ்வளோதான், அப்படிதான் அப்படிதான்.
பலத்தை நிரூபிக்கும் வகையில.
இந்த சீனு வேணான்ற நான். நீ ஒன்றும் வானத்திலிருந்து குதித்த தேவதூதனெல்லாம் இல்லை. நீ நாதாரி, நீ குடி குட்டின்னு சொல்லி வாழ்ந்துட்டு நாசமாக போன நாய். நீ சம்பாதிச்சு வச்சிருக்க திரையில் பிரபலம் உனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, இதை வச்சு அரசியலில் இறங்கியிருக்க, இவ்வளோதான். இதை தவிர விஜய்கிட்ட என்ன ஒன்றும் இல்லை. இவ்வளோ பயப்படுறேன்னா ஏன் அரசியலுக்கு வர? உனக்கு தான் ரிசல்ட் பிரிவு பாதுகாப்பு இருக்குது. கிளம்பியா வண்டி போகலாம், இன்றைக்கி போயிட்டு இன்றைக்கி இந்த வீட்டுக்கு போயிட்டு வருவோம், நாளைக்கு இந்த வீட்டுக்கு போயிட்டு வருவோம், நாளைக்கு மறுநாள் அந்த வீட்டுக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வா. யார் வீட்டுக்கும் போய் நலன் விசாரிக்கிறதுக்கு இல்லை அனுதாபத்தை தெரிவிக்கிறதுக்கு போலீஸ் அனுமதி வேணுமா? யாருக்கிட்ட டா விட்டு உட்காந்துருக்க? அனுமதி கேட்டோம் கொடுக்கல, அனுமதி கேட்டோம் கொடுக்கல, இப்படி பேசுன்றதுக்காக நாங்கள் திமுக ஆதரவாளர் இல்லை. இதெல்லாம் அனுமதியே கேட்க வேண்டியதில்லை. இறந்தவங்க வீட்டில் போய் துக்கம் விசாரிக்கிறது அனுமதி கேட்கணுமா? யார் அனுமதி கேட்டிருக்கா அப்படி? இதுக்கு முன்னாடி இவனுக்கு போக விருப்பம் இல்லை, பயந்தாங்கோலியா இருக்கான். அதுக்கு இவன் இப்படி சீனை போட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு இது பார்த்தாங்க வேண்டாங்க அப்படின்னு சொல்கிறான். வேற என்ன சொல்கிறது?
இப்போ திமுகவிற்கு அதிமுகவிற்கு நாங்க தான் மாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் அவர்களை எதிர்த்து தான் சார் அரசியல் பண்ணணும். ஆனா இன்னும் பலத்தை நிரூபிக்காத தவெகவை எதிர்த்து அரசியல் பண்ணுவது அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு
இப்போ நேற்று நான் மேலப்பாளையத்தில் நடந்தது ப்ரெஸ் மீட்டும் நடந்தது, அதன் பிறகு நிகழ்வும் நடந்தது. 75% வந்து திமுக அதிமுக மற்ற தமிழக அரசியலை பற்றி எல்லாமே பேசினார். ஒரு 10, 8, ஒரு 10, 5% தான் வந்து விஜயை பற்றி பேசினார். அத்தனை ஊடகத்திலையும் அதுதானே போடுறீங்க. நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட கேள்வி.
ஊடகங்கள் அப்படி காட்சிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லா விஷயமும் பேசினார். நேற்று திமுகவுடைய பற்றி பேசினார், எல்லாமே பேசினார்.
நிச்சயமா அதிமுக குறித்தும் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் நிறைய விஷயம் பேசினாரு.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கடைசியாக ஒரு ரெண்டு அந்த நிருபர் கேட்குறான் பார்த்தீங்களா விஜயை பற்றி, அதை மட்டும் தான் ப்ரொமோட் பண்ணுறீங்க, சோசியல் மீடியாவில் பெருசாக்குறீங்களே தவிர மற்ற விஷயம் போடுறது இல்லை. போடாமல் நீங்கள் வந்து விஜய் இருக்காரு, விஜய் மட்டுமா எதிர்க்காரு, திமுக எதிர்க்கலையா, அதிமுக எதிர்க்கலையா? எல்லாருமே எதிர்த்துட்டு இருக்கார் சீமான்.
ஓகே, இப்போ சிபிஐ விசாரணை நடக்கும் பொழுது கரூர் மக்களை வந்து விஜய் சந்தித்து பேசுறது வந்து அந்த வழக்கை திசை திருப்பும் ஒரு முயற்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
இப்போ திருபுவனம் அஜித்குமார் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்ட பொழுது முதல்வர் அவர்கள் தொலைபேசியில தொடர்பு கொண்டு சாரி கேட்கிறாரு சார்.
இப்போ கரெக்டாக அவர் நான் கேளுங்க, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். வழக்கு சிபிஐக்கு நீங்கள் தான் மனு போட்டு நீங்கள் தான் கொடுத்தீங்க. சிபிஐ விசாரணை பண்ணுது. சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது நீ வந்து பொதுவாக சந்திக்கலை, தனியாக ரகசியமாக சந்திச்சிருக்க. சந்திக்கும்போது நீ அவங்க காலில் விழுந்தேன்னு சொல்கிற. காலில் அவங்க விழுந்தாங்களா நீ விழுந்தியா அது வேறு விஷயம் இது சொல்கிறேன். நான் சொல்கிறேன், சிபிஐ விசாரித்தாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், போலீஸ் இப்படி பண்ணிச்சு, போலீஸ் எங்களை பிடிச்சி தள்ளிச்சு, போலீஸ் அப்படி பண்ணிச்சு நீ சொல்லியிருந்தனா, ஏன்னா நீ உன்னை தப்பிக்கிறதுக்காக நீ அந்த குற்றத்திலேருந்து வெளியே.
மக்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும்ல சார், மக்கள் ஏன் அவருக்காக
ஏங்க அவங்க தான் காசுக்காக என் இப்போ குழந்தை இறந்தது எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லி ஒரு பெண்ணு சொல்கிற அளவுக்கு கேவலமான தமிழ் சமூகமாக இது எப்படி உருவாக்கி வச்சிருக்கு பாருங்க. குழந்தை இறந்தது எந்த தாயாதும் கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு மயிருக்கு சம்மண்டா, எனக்கு குழந்தை தாண்டா முக்கியம்னு சொல்லணும். ஒரு பெண்ணு சொல்கிறா என் குழந்தை இறந்தது கூட எனக்கு கவலை இல்லை, ஆனால் விஜயை நான் பார்த்தேன்னு சொல்கிறேன்னா அவெல்லாம் பொம்பளை, அவெல்லாம் பொறுக்கி இல்லைன்னா ஒரு கூத்தாடி அவனை போய் அவன் முன்ன பெரிய ஒரு பெண்ணு சொல்லுது. இப்படியாப்பட்ட நபர்கள் வச்சுக்கிட்டு அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? சிபிஐ விசாரணை பண்ணும்போது எப்படி தள்ளினாங்க, எப்படி கூட்டம் கூடிச்சு, எப்படி நெரிச்சல் வந்ததுன்னா முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவாக பேசுவாங்க. அதுதான் சீமான் சொல்கிறாரு. சிபிஐ விசாரணை பண்ணும்போது வழக்கு திசை மாற்றுவதற்காக இவன் ஏன் சந்திச்சான் அப்படின்ற கேள்வி. நீ போய் வீட்டில் சந்திச்சுன்னா வேற விஷயம், நீ வர வச்சு தனியாக சந்திக்கிறேன்னா சந்தேகத்தை எழுப்புறது கரெக்டு தானே?
இதுல பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வேற வெளியிட்டிருந்தாங்க.
அதான் சொல்கிறேன், நீ ரகசியமாக சந்திச்சிருக்கல, அப்போ என்ன சந்திச்சு என்ன சொன்ன? அதாவது சிபிஐ விசாரணை குழு வருது, அந்த குழுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஆதரவாக பேசுங்க, திமுக அரசுக்கு எதிராக பேசுங்க அப்படின்னு சொல்லியா? ஆனால் தான் வந்து எந்த வீடியோவும் புகைப்படமும் எடுக்க விடாமல் ரகசியமாக நடந்தா. உலகத்தில் ஒன்றே ஒன்று தான் ரகசியம், சாந்தி முகூர்த்தம். அதுவே இன்னைக்கு வீதியில் வந்து விளையாடுது. நீ என்ன மயிறு பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு வச்சு ரகசியமாக சந்திச்சு ரகசியமாக சந்திச்சுன்னு கேவலமா இல்லை?
ஓகே, இப்போ எல்லாரும் விஜய் மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, விஜய் என்ன செய்துட்டாரு முதல்வர் வேட்பாளரா இருக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதே வந்து விஜய் ரசிகர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, விஜய் எதிர்த்து இவ்வளவு பேசக்கூடிய சீமான் என்ன செய்து விட்டார் தமிழ் சமூகத்திற்கு, இல்ல அவர் முன்னெடுக்கிற அந்த ஈழ தமிழ் தேசியத்துக்கு என்ன செய்துட்டார் அப்படின்னு.
நான் என்ன சொல்கிறேன், சீமானையும் விஜயையும் ஒப்பிடாதீங்கன்றேன். சீமான் கடந்த 15 ஆண்டாக அரசினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளுக்காக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இறங்கி பேசிட்டு வர்றாரு, புரியுதுங்களா?
இல்ல பேசுறது மட்டும் அவங்களுக்கான தீர்வா இருக்காது இல்ல சார்.
அப்படின்னு பார்த்தா போராட்டம் ஏதோ இது எல்லாமே பண்ணிட்டு தானே வர்றாரு. போராட்டம், பொதுக்கூட்டங்கள்,
போராட்டத்தோட விளைவு அவங்களுக்கு நன்மை பயத்திருக்கா அப்படின்னு பார்க்கணும்ல சார்.
அப்படி நன்மை எப்பவுமே ஒரு போராட்டத்தின் மூலியமா ஒரு விடியல் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் ஒரு போராட்டத்தின் மூலியமா அரசுடைய செவிகளுக்கு போவோம், அவங்க அதை மாற்றிக்குவாங்க. இதுதான் நடக்கும். போராட்டம் பண்ணாங்க அதனால இவங்களை விடுதலை பண்ணணும்னு யாருமே பண்ண முடியாது. உதாரணத்துக்கு இப்போ நான் கூட சிறைவாசி விடுதலை கோரி சுமார் 100க்கும் மேற்பட்ட போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், உண்ணாவிரதங்கள் இப்படியெல்லாம் நடத்தியிருக்கேன். அதனால் இது ஆச்சா? இல்லை, அதை பண்ணதுனால வந்து அது ஒரு பொது தளத்தில் ஒரு விவாத பொருள் ஆகுது, பேசு பொருளாவது, சமூகம் அதை பற்றி கேள்விகள் எழுப்புறாங்க, அதனால் அவர் விடுதலை செய்யப்படுறாங்க. இதுதான் கேள்வி, புரியுதுங்களா? அப்போ சீமான் போராட்டம் பண்ணார், சீமான் பொதுக்கூட்டம் பண்ணார், அதனால் என்ன விடியல் கிடைச்சி? விடியல் எல்லாம் இல்லை, நீ அதுவும் கூட பண்ணலையே, நீ அதையும் கூட பண்ணலையே.
இப்போ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வர்றாரு. அவர்களை முன்னிறுத்து தான் தன்னோட அரசியலை தமிழகத்துல சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அவர்களுக்கு சீமான் செய்தவை என்ன அப்படின்னு பார்க்கணும்ல சார்?
இல்லை, ஈழ தமிழர்களுக்கு சீமான் என்ன செய்ய முடியும்? நான் கேட்குறேன் உங்களுக்கு.
இல்ல, அவர்களை முன்னிறுத்து அவர்கள் ஒரு நலனை குறித்து அரசியல் செய்யறாரு. அவர்களை காப்பாற்றும் ஒரு விதத்துல, அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற விதத்துல என்ன பண்ணிருக்கு?
நான் என்ன சொல்கிறேன், அவர்கிட்ட அரசாக இருக்குது, அவர் என்ன செஞ்சார் என்ன செய்யலைன்றது. ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும்? ஒரு தனி மனிதனால் என்ன செய்ய முடியும்? ஒரு கட்சியால் என்ன செய்ய முடியும்னா, நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அவங்க வந்து பிரபாகரன் எங்களுடைய தேசிய தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புலிக்கொடியை அவங்க கட்சியினுடைய கொடியை வச்சுருக்காங்க. இதுவே மிகப்பெரிய சாதனை இந்தியா போன்ற நாடுகள். ஏன்னா ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தும் கூட நாங்கள் இதுதான்டா எங்களுடைய அரசியல் அப்படின்றது அவங்க கொண்டு போகிறாங்க. இதுவே ஈழ மக்கள் வந்து பெருமையாக நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து நம்முடைய தேசிய தலைவர் ஒருத்தர் வந்து உயர்த்தி பிடிச்சு,
இல்ல, வேற யாரு வந்து பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தினாலும் அந்த புலிக்கொடியை பயன்படுத்தினாலும் அதை தடை செய்யக்கூடிய மத்திய அரசு, நம்மளுடைய தமிழக அரசும் சரி, இவர்களுக்கு இந்த அளவுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது எதற்காக?
இல்லை, இது அரசியல் ரீதியாக வந்துட்டாப்புல. இதே இயக்கமாக இருந்ததுன்னா நிச்சயம் அது தடை செய்யப்பட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு ஒரு 40 லட்சம் வாக்குகளை பெற்று தனி சின்னமே கிடைச்சி ஒரு அறுதி பெரும்பான்மை உள்ள ஒரு கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது. இனி எந்த மயிரானாலையும் வந்து அதை தடை பண்ண முடியாது. இதுதான் நிலை.
தமிழக அரசியல் களம் குறித்த பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.